2026 தளபதி விஜய் வரேன்னு சொல்லியிருந்தான் பார்த்தீங்களா? அப்போலேருந்து எனக்கே வந்து ஒரு ஹைப் வந்துச்சு, சரி பாலிடிக்ஸ் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு பொறுத்த வரைக்கும் சீமான் எனக்கு ரொம்ப
அவர் கர்நாடகா சிங்கமாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் அசிங்கமாக இருக்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க.
டிஎம்கே ஏடிஎம்கே பார்த்தோன்னா 500 கொடுக்குறாங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து 1000 ருபீஸ் கொடுத்தாங்க.
மக்கள் நலன்னா என்னங்க மக்கள் நலன்? மக்கள் நலன் பொது நலன் வந்து அவங்களுக்கு மெஜாரிட்டி அவங்க வந்து 1 இயர் தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
ஒரு கட்ஸ் வேணும் நான் தனியாக நிற்கிறதுக்கு. அந்த கட்ஸ் வந்து மற்றவங்க யாருக்கும் நான் அவ்வளோலாம் பார்க்கல.
சீமானுக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும் கண்டிப்பாக. இந்த கொடுத்தா தான் அவங்களுடைய இது.
ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் திமுக கோட்டை, திமுக கோட்டையில் ஒரு ஓட்டை விழுந்திருக்குது. அந்த ஓட்டை
எனக்கு பொறுத்த வரைக்கும் என் ஒப்பீனியனில் யூத் பொறுத்த வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் ஏன் ஆகட்டும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சீமான் தான் எனக்கு பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் நான் நினைக்கிறேன்.
ஈவன் அவங்க அப்பாவிலேருந்து தலைமுறையாக அந்த கட்சியில் இருக்காங்கன்னு நான் என்ன சொல்லுவேன், நான் இவனுக்கு தான் போடுறேன் அப்படின்னு. ஜெயிக்காத கட்சி எதுக்கு போடுறேன் அப்படின்னு அவர் கேட்பார். நான் என்ன சொல்கிறேன், அவன் ஜெயிக்கிறானா இல்லைன்னு எனக்கு தெரியாதுப்பா, it's like எப்படி சொல்கிறது, அவனுக்கு நான் நிற்கவே நில்லு, அடுத்த வாட்டி நில்லு, நான் இருக்கேன்னு சொல்லிட்டு காட்டுறதுக்கு ஒரு.
ஆனால் நான் வாங்காமல் இருக்க போகிறதுனால அவங்க கொடுக்காம இருக்க போகிறாங்களா, இல்லை எல்லோரும் வாங்குறாங்க நான் மட்டும் வாங்குற அந்த 2000 ரூபாயில என்ன ஆயிர போகுதுன்னு கேட்குறாங்க. அது அப்படி ஒவ்வொருத்தர் நினைக்கிறதுனால தான் எல்லாருமே வாங்குறாங்க.
மக்களாக பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிப்பது எப்படிங்கிற மாதிரி.
காவேரியிலேருந்து தண்ணி வாங்கணும் அப்படின்னா அவனுக்கு தேவையானதை ஒன்று நம்ம நிப்பாட்டினா அவன் நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவாங்கிறது சீமானோட கொள்கைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இப்போ அன்புமணி கூட பாருங்கள், அவர் நல்லா பேசுவார் வைப்பார், கடைசியில் பாருங்கள் பிஜேபியோட போய் கூட்டணி வச்சுருக்காரு. அதை என்ன பண்ண முடியும்? அது அந்த நேரத்தில் வந்தோன்னே மாறிடுறாங்க. ஸோ அந்த வகையில் எதுவுமே இல்லாமல் என்ன ஆனாலும் கூட்டணி இல்லை அப்படின்ட்டு தனியாக நிற்கிறாங்க என்டிகே.
மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியில் 4 கட்சி போட்டியிடுது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, அப்புறம் பிஜேபி கூட்டணி, அப்புறம் நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிற்கிறாங்க. இந்த கட்சிகள் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க? இன்னொன்று எந்த கட்சி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி வந்து வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். அவர் ரொம்ப நாளாக வாய்ப்பு கேட்டுக்கிட்டே இருக்கார். அவருக்கான வாய்ப்பையுமே நம்ம கொடுக்கணும், கொடுக்க தவறுறாங்க தமிழக மக்கள் அப்படின்றது என்னுடைய கருத்து.
எதனால் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? மக்கள் இதுக்கு எதனால் தவறுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க?
திமுக அதிமுகவினுடைய செயல்பாடுகளை இத்தனை வருஷமாக நம்ம பார்த்துக்கிட்டே தான் வரோம். ஒரு புதுசாக ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா அவருடைய திட்டங்கள் செயல்பாடு எல்லாமே புதுசாக இருக்கும். வரவேற்கத்தக்க செயல்கள் ஏதாவது செய்வார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. அவர் சொல்கிற அந்த தேர்தல் அது வாக்குறுதிகள் அதெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பாசிபிலிட்டி இருக்கா இல்லையான்றதை விட சொல்கிறதுக்கு ஏதோ புதுசாக இருக்குது. புதுசாக வாய்ப்பு கொடுத்தா அவர் நல்லது பண்ணுவார் அப்படின்ற ஒரு
சொல்கிற அந்த தேர்தல் கொள்கைகளில் உங்களை கவர்ந்த ஏதாவது ஒன்று இருந்து?
அனைவருக்கும் அரசாங்க வேலைன்னு சொல்கிறாரு. படிக்காதவங்க ஊர் சுத்தத்தை எனக்கு தெரியும் அப்படின்னா உங்களுக்கு டூரிஸ்ட் கைடு, நீ ஒரு அரசாங்க போஸ்ட்டுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அது நம்மளை கவர்ந்துச்சு அந்த ஒரு விஷயம். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு 4 வருஷம் முடிச்சுட்டு நம்ம சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஒன்றுமே படிக்காமல் வந்து வெறும் ஊரை மட்டும் தெரிஞ்சுக்கிறதுல, டூரிஸ்ட் ஸ்பாட்ஸை தெரிஞ்சுக்கிறதுல ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னா அப்போ படித்தவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு வச்சுருப்பார் திட்டம். மேபி அவர் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ஆனால் இந்த வாட்டி யார் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயலமா தான். நான் 2 பேர் இருக்குது. கண்டிப்பாக திராவிட கட்சிகள் இல்லை. இது ஒன்று பார்த்தீங்கன்னா பிஜேபி, அப்படி இல்லைன்னா சீமான். மேக்ஸிமம் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா சீமான் வந்தால் நல்லாயிருக்கும் தான் தோணுது.
எதனால்?
ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, அதுக்கு ஒரு கட்ஸ் வேணும் நான் தனியாக நிற்கிறதுக்கு. அந்த கட்ஸ் வந்து மற்றவங்க யாருக்கும் நான் அவ்வளோலாம் பார்க்கல. எப்படி சொல்கிறது, இவங்க நீங்கள் அப்படியே கூட்டணியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இன்டர்செக்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். பிஜேபி பார்த்தோன்னா ஏடிஎம்கே கூட இருந்தாங்க, ஏடிஎம் கூட வெளியே வந்துட்டாங்க. ஏடிஎம்கேலேருந்து வெளியே வந்த இவர் ஓபிஎஸ் கூட திருப்பி இணைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே கூட இருந்த இவர் இருந்தார், அதான் பிஎம்கே இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க பார்த்தா திருப்பி பிஜேபி கூட இணைஞ்சு அது ஒரு கட்சியாக மாறிட்டாங்க. என்ன தான் பார்த்தோன்னா பொலிட்டிக்கல் அஜெண்டா அவங்க இதுவெல்லாம் அப்படியே மாறிட்டே இருக்குது அப்படின்னாலுமே ஈவன் விசிகாவும் அவங்களும் பார்த்தா போன வாட்டிலேருந்து அவங்க அப்படியே ஒன்றா இருக்காங்க. ஆனால் சோலோவாக நிற்கிறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும்ல. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா என்ன தான் இது ஒன்றாலுமே பார்த்தோன்னா பார்ட்டி சிம்பிளை பார்த்தோன்னா இதுவெல்லாம் பண்ணதுக்கப்புறம் என்ன தான் ரெகக்னைஸ்டு பார்ட்டி இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாலுமே ஒரு எலெக்ஷன் கமிஷனில் ஒரு விஷயம் இருக்குண்ணா. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவசேனா கட்சியும் சரி, ஜார்க்கண்ட் அந்த ஒரு ஊர் இருக்குல்ல, அங்கே இருக்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா வில்லம்பு சின்னத்தை தான் பார்த்தோன்னா 2 ஸ்டேட்லேயும் எடுத்துக்கினாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல, கர்நாடகாவில் இவர் பார்த்தோன்னா ரெஜிஸ்டர்டு பார்ட்டி தான், ரெகக்னைஸ்டு பார்ட்டி கூட இல்லை. சீமான்றவர் ரெகனைஸ் பார்ட்டின்னு அவர் தான் அந்த சிம்பிள் ஒதுக்கணும்னு அந்தளவு ஓட்டம் அவர் வாங்கலை. ஆனால் வெறும் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்க பார்ட்டி. இப்போ நான் ஒரு பார்ட்டி போய் ரெஜிஸ்டர் பண்ணால் நானும் ரெஜிஸ்டர் தான் அப்படின்னு இருக்கும்போது அங்கே சிவசேனாவும் ஜார்க்கண்டில் இருக்க ஒரு கட்சியும் பார்த்தோன்னா ஒரே வில்லம்பு சிம்பிள் வச்சிருக்கும் போது அங்கே விவசாயி சிம்பிள் கொடுக்குறாங்க, இவருக்கும் இங்கே கொடுத்துருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இதெல்லாம் எப்படி சொல்கிறது, ஏதோ ஒருத்தன் வளர்ந்துட்டு இருக்கான் சும்மா அவனை போட்டு அடிப்போம் அப்படின்ற மாதிரி இருக்குது. தனியாக வேணும்ல, ஒரு தனியாக ஒருத்தன் நிற்கிறதுக்குன்னு ஒரு கட்ஸ் வேணும்ல. எங்கள் ஊரில் நடந்த ஒரு சின்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, பஞ்சாயத்து லெவல் தேர்தலுக்கே பார்த்தோன்னா டிஎம்கே ஏடிஎம்கே பார்த்தோன்னா 500 கொடுக்குறாங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து 1000 ருபீஸ் கொடுத்தாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன இதுக்குள்ளே ஊருக்குள்ளே நடக்கிற ஒரு அந்த தேர்தலுக்கே அப்படி, லோக்கல் பாடி எலெக்ஷனுக்கு எப்படி அப்படின்னும் போது இங்கே அதிகமாக கொடுக்கும்போது பார்த்தோன்னா அவ்வளோதான். சென்னை மாதிரியான ஏரியா அப்படின்னும் போது எப்படி சொல்கிறது, எலைட் பீப்புள்ஸ் வந்து அண்ணா நகர் அந்த மாதிரி ஏரியாவில் தான் இருப்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் திருமங்கலம் அதுக்கப்புறம் சூளைமேடு அந்த ஏரியாலாம் சுற்றிங்கன்னா பார்த்தீங்கன்னா நார்மல் மிடில் கிளாஸ் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தோன்னா எப்படி சொல்கிறது, இவன் 500 500 கொடுக்குறானோ இன்னொரு 1000 கொடுக்கணுமோ அவனை தான் அழுத்திட்டு வரணும்னு தோணும்.
சீமான் நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் நான் உண்மையான அந்த கட்ஸ். அதான் நான் வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறதெல்லாம் சீமான் தான். ஆனால் பார்த்தோன்னா அவர் வருவாரான்னு கேட்டாக்கா மக்கள் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஈவன் எப்படி சொல்கிறது,
சரி, மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த தேர்தலை இப்படி சந்திங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க மக்களுக்கு?
2 பேர்கிட்டேருந்தும் காசு வாங்கிக்கோங்க, இல்லை ஈவன் 3 பேர்கிட்டேருந்தும் காசு வாங்கிக்கோங்க. பட் ஆனால் பார்த்தோன்னா நீங்கள் ஓட்டு போடுறதுனால எம்பி எலெக்ஷன்றது நம்ம சப்போர்ட்டை கொடுத்து பார்லிமெண்ட்டில் போய் ஒன்றும் சீமானை போய் எப்படி சொல்கிறது, சீமானோட கேண்டிடேட்ஸ் போவாங்க தான். இவங்க பார்த்தோன்னா குரூப்பில் டூப்புன்ற மாதிரி சும்மா உட்காந்துருக்கிறது. அவர் போனால் எதனா கேட்பாங்க, லைக் எப்படி சொல்கிறது, சரி அவங்க ஜெயிக்கவே மாட்டாங்க, இவனுக்கு எதுக்கு நான் ஓட்டு போடணும்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க. லைக் நான் ஏன் இவங்களாம் ஓட்டு போடணும், இவங்க ஜெயிக்க போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி. ஜெயிக்காத கட்சியில் எதுக்கு போட்டு தேவையில்ல ஓட்டை வேஸ்ட் பண்ணுறான்னு. ஓட்டு வேஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை, நீ நில்லுடா, நான் ஒருத்தன் உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன், சப்போர்ட் நான் ஒருத்தன் பண்ணுறேன்ல உனக்கு, அப்போ நீ அடுத்த வாட்டி நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை காட்டுறதுக்கு தானே தவிர மேபி யங்ஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் எஜுகேட்டட் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நீங்கள் என்ன சொல்லலாம், அவர் அரசாங்க வேலையை மாடு மேய்க்கிறதெல்லாம் மாற்றுறான் அப்படின்றதெல்லாம் அதை தாண்டி அது சில விஷயம்லாம் அவர் கிரிஞ்சாக சொல்லுவார் சில விஷயம். ஆனால் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒருத்தன் கட்ஸ் ஒன்று வேணும்ல, நீ நில்லு நாங்கள் ஒன்று சப்போர்ட் பண்ணுறோன்றதுக்காக ஓட்டு போடலாம். என்னை கேட்டால் நான் தான் சொல்லுவேன். நானாக தானே ஓட்டு அமைட்டேன், எதுக்குடா போடுறேன்? ஈவன் எங்கள் அப்பா பார்த்தோன்னா பியூர் திராவிட கட்சியில் ஒரு கட்சியில் தான் இருக்கார். அவர் அதை தான் சொல்லுவார் என்னையுமே. இருந்தாலும் நான் என்ன சொல்லுவேன்னு பார்த்தோன்னா, ஈவன் அவங்க அப்பாலேருந்து தலைமுறையாக அந்த கட்சியில் இருக்காங்கன்னு நான் என்ன சொல்லுவேன், நான் இவனுக்கு தான் போடுறேன் அப்படின்னு. ஜெயிக்காத கட்சி எதுக்கு போடுற அப்படின்னு அவர் கேட்பார். நான் என்ன சொல்கிறேன், அவன் ஜெயிக்கிறானா இல்லைன்னு எனக்கு தெரியாதுப்பா, it's like எப்படி சொல்கிறது, அவனுக்கு நான் நிற்க நில்லு, அடுத்த வாட்டி நில்லு நான் இருக்கேன்னு சொல்லிட்டு காட்டுறதுக்கு ஒரு அதுதான் இது பண்ணுறேன். என்ன மாதிரி ஒரு ஒன்று ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் நிற்கிறான் அவன் நம்ம கொடுத்தே ஆகணும் அப்படின்னும் போது கொடுத்தா ஒரு வாட்டி கொடுத்தா அவன் வந்துடுவான்ற மாதிரி தானே, வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து தயாநிதி மாறன் வந்து தொகுதிக்குள்ளே வரல அப்படின்னு வந்து பேட்டி வந்திருக்குது. அது உண்மை தான். ஆனால் வந்து அது எதிர்க்கட்சிக்காரங்க பரப்புனது கிடையாது. அந்த பகுதி மக்கள் அவங்களோட குறையை கேட்குறாங்க. அந்த குறையை கேட்கும்போது அந்த மக்கள் என்னுடைய குறை என்னான்ட்டு கரெக்டான ஆளுங்கிட்ட அப்ரோச் பண்ணி கேட்கலங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அதாவது வீடு சரியில்லை, அது சரியில்லை அப்படிங்கும்போது, கவர்மெண்ட்டில் சரியில்லைங்கும்போது, போன வாட்டி வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட், இந்த வாட்டி வந்து திமுக கவர்மெண்ட்டு. அப்போ இவங்க அவங்க குறை சொல்கிறாங்க, அவங்க அவங்க குறை சொல்கிறாங்க. ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் திமுக கோட்டை, திமுக கோட்டையில் ஒரு ஓட்டை விழுந்திருக்குது. அந்த ஓட்டையை அடைக்கணும் இவங்க. அந்த அடைக்கிறதுக்கு உண்டான வழி என்னன்ட்டு இவங்க வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அந்த ஓட்டை என்னன்னு கேட்டால், இன்றைக்கி வந்து ஸ்டாலின் வந்து அங்கே போனார், இங்கே போய் வெளிநாட்டிலேருந்து அவ்வளோ நிதி கொண்டார், இவ்வளோ நிதி கொண்டாருங்கிறாரு. அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, அதை கொண்டு வந்ததுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்குறாங்க. இப்படி அரசியல் சண்டையாக தான் இருக்கிறதே தவிர வேலை வாய்ப்புன்னு போது மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை இந்த மாதிரி பண்ணும்போது எந்த சென்னையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, தொகுதி மக்களுக்கு அந்தந்த எம்எல்ஏ எம்பிக்கள் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் தான் நாம் இந்த மாதிரி பேட்டி எடுத்து ஆர்கியூமெண்ட்டை நீங்கள் பண்ணுறீங்க. என் தொகுதியில் தண்ணி வரல அப்படின்னா நான் போய் கவுன்சிலரை கேட்கணும், இல்லைன்னா வந்து நானே போய் மாநகராட்சியில் போய் கேட்கணும். அந்த யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து மக்கள் வந்து நான் ஓட்டு போட்டேன்ல, கவுன்சிலர் வரட்டும், எம்எல்ஏ வரட்டும், எம்பி வரட்டும்னு சொல்லி மக்கள் வந்து அவங்கள தான் குறை சொல்கிறோமே தவிர, நானும் ஒரு மக்கள் பொதுமக்களாக கேட்குறேன். என் வீதியில் தண்ணி வரலன்னா ஏன் வரல அப்படின்னு கேட்டு நானே போய் கேட்கணும். கேட்டால் மட்டும்தான் அது தட்டுங்கள் திறக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்டால் அதுக்குண்டான பதில்கள் கிடைக்கும். மக்களாக பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிப்பது எப்படிங்கிற மாதிரி குறை குறைன்னு நம்ம சொல்கிறத விட என்னுடைய குறை இதுதான் இருக்குது, அதை நீ சரி பண்ணி கொடுக்க தான் நீ இருக்க, நீ சரி பண்ணியா இல்லையான்னு கேள்வி கேட்கறதுல நமக்கு உரிமை இருக்குது, நம்ம கேட்கலாம். அந்த ஓட்டு உரிமையை வந்து நாம் இப்போ பயன்படுத்தணும். இப்போ இன்றைக்கி இருக்கிறத ஒரு சிங்கம் வந்து ஏப்ரல் 14 வந்து வெடிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறாரு தெரியல. கர்நாடகா சிங்கம். அவர் கர்நாடகா சிங்கமாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் அசிங்கமாக இருக்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த பிஜேபியில் வந்து அவர் என்ன சொல்கிறாருங்கிறது வந்து எல்லோரும் வேத வாக்காக நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது வந்து என்னான்ட்டு ஏப்ரல் 14 அன்றைக்கி தான் தெரியும். ஏன்னா ஓட்டு வந்து ஏப்ரல் 19 தான் நம்ம போடுறோம். அவர் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, செங்கல் திருடன் அப்படி இப்படின்னு இது ஏதோ சொல்கிறாரு. செங்கல் திருடினாலும் சரி, எதை திருடினாலும் சரி, ஜாபர் சாதிக்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதனுடைய லிஸ்ட்டு வந்து வெடிக்கிறது ஏப்ரல் 14. ஆனால் அதை நானும் எதிர்பார்க்குறேன். என்ன மாதிரி இளைஞர்கள் மற்றும் மற்றவங்க எல்லோரும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த இதில் வந்து பிஜேபி முன்னணியில் இருக்குது. இரண்டாம் இடத்துக்கு வந்தாலும் வரலாம், ஆச்சரியப்பட வேண்டியதுக்கு இல்லை. ஆனால் மத்திய சென்னை பகுதி வரைக்கும் தேமுதிக இருக்கிறதுனால வந்து அவர் மூன்றாம் இடத்துக்கு வரலாம் மத்திய சென்னை பொறுத்த வரைக்கும்.
பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துக்கிடுங்க. இப்போ அவங்களுடைய எது நாளைக்கு அவங்க வந்துட்டாங்கன்னா இவங்களை பாதுகாக்க முடியாது. அப்போ இவங்களோட ப்ராப்பர்ட்டி, அவங்களுடைய பேக்ரவுண்டை பின்னாடி என்னென்ன தவறு பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும் நோண்டி எடுப்பாங்க. அதனால் வந்து பிஜேபியில் சேர்ந்துக்கலாம் அப்படின்னுக்கிட்டு அது வேறு ஒன்றும் கிடையாது.
ம். மற்றபடி மக்கள் நலன்லாம் இல்லைங்களா?
மக்கள் நலன்னா என்னங்க மக்கள் நலன்? மக்கள் நலன் பொது நலன் வந்து அவங்களுக்கு மெஜாரிட்டி அவங்க வந்து 1 இயர் தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
புரியுதுங்களா? பொதுமக்கள் பொது இதுக்கு வந்தாங்கன்னா வந்து பொதுவாக இது என்ன சொல்கிறேன் எனக்கு சரியாக சொல்ல தெரிய மாட்டேங்குது. ஒரு நேரத்தில் பழனி பாப்பா கூட இருந்தார், கடைசியில் அவங்களையும் கழட்டி விட்டு போயிட்டார் அவர்.
இவர் சீமான் அதிகமாக பழனி பாபா வந்து முன்னிறுத்தி பேசுகிறாரு. அது அவர் எப்படி பார்க்குறீங்க? அவரும் அந்த தேர்தலில் தனிச்சு நிற்கிறாரு.
இல்லை, அவங்கள வந்து நம்ம ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும். அவங்களுக்கு சீமானுக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும் கண்டிப்பாக.
ம் ம்
ஏன்னா கொடுத்தா தான் அவங்களுடைய இது எப்படி இருக்குன்னு தெரிய வரும். அது நம்ம தமிழ்நாட்டு மக்களை முயற்சி எடுத்து அவருக்கு சீமானுக்கு கொடுத்து போட்டு பார்க்கணும்.
ம் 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 ம்
ஏன்னா என்ன ரெண்டு கட்சியுமே வந்து அவங்க 50 வருஷம் இவங்க 50 வருஷம் ஆண்டு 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 வந்து மக்கள் அப்படி தான் இருக்கிறாங்க தவிர வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் தெரியல. புரியுதுங்களா? ஒரு மாற்றம் வந்து பார்க்கட்டுமே, சீமான் தான் போட்டு பார்க்கட்டுமே மக்கள் எல்லோரும்.
ம்.
2026 தளபதி விஜய் வரேன்னு சொல்லியிருந்தான் பார்த்தீங்களா? அப்போலேருந்து எனக்கே வந்து ஒரு ஹைப் வந்துச்சு, சரி பாலிடிக்ஸ் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு பொறுத்த வரைக்கும் சீமான்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் யூத்துக்கிட்ட என்ன வேணுமோ அது எல்லாமே சொல்லுவார். ஓரளவுக்கு இப்போ கூட ரீசெண்டாக வந்து கிரிக்கெட் விஷயத்தில் சொல்லியிருந்தார். ஒரு விஷயம், நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் யாருமே இல்லை சொல்லும் போது சில கட்சிகள் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்தியன் பிளேயர்ஸ் ஏன் இப்போ நம்ம தமிழ்நாடு சைடு சொல்லுவார்ல, இப்போ நம்ம வந்து இப்போ நார்மலாக நம்ம வந்து சிஎஸ்கே பார்க்குறோம், இல்லை எஸ்ஆர்ஹெச் பார்க்குறோன்னா அதில் மேக்ஸிமம் வெளிநாட்டு பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் நம்ம சைடுன்னு பார்த்தா யாருமே இல்லை. அது அவசியம் அப்படின்னா சொல்கிறேன், நம்ம இப்போ இருக்கிற 10 பேர் நான் இறக்குறேன்னு சொல்லியிருப்பார் வார்த்தை. அதை வச்சு அவர் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவர் எந்த எண்ணத்தில் பேசுகிறாரு, எதுக்காக பேசுறாரு, அது யூத் ஏன் எந்த அளவுக்கு வந்து இன்ஸ்பயர் பண்ணுறது யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அவர் முக்கியமாக விவசாய சைடு தான் மேக்ஸிமம்.
ம்.
அவருக்கு புரியும் ஓரளவுக்கு, இதுதான் இதுதான் இது நிலைமை சொல்லும்போது ஓரளவுக்கு பேசுகிறாரு. அப்பப்போ இன்டர்வியூலாம் எடுக்கும்போது ஒரு வாட்டி வாய் விட்டுருனா கூட எனக்கு பொறுத்த வரைக்கும் என் ஒப்பீனியனில் யூத் பொறுத்த வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் ஏன் ஆகட்டும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சீமான் தான் எனக்கு பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் நான் நினைக்கிறேன். அவ்வளோதான்.
இப்போ
கரண்ட் சினாரியா பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுங்களில் தமிழர்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கணும். நாம் தமிழர் கட்சிக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தோம்னா வளர்கிற கட்சி, அவங்க கொஞ்சம் வந்தால் இன்னும் நல்லா இருக்குங்கிறது என்னோடய ஃபீலு. ஏன்னா அவங்களும் போராடிட்டே இருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பையும் அவங்களோட என்னென்ன மக்களுக்கு தேவைங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. பட் அது நம்ம மக்கள் வந்து என்ன தான் நம்ம சொன்னாலும் எண்ட் ஆஃப் the டேயில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சில இதுக்காக ஓட்டை மாற்றி இது பண்ணிடுறாங்க.
எதுக்காகண்ணே?
இதுக்குங்க ஓப்பனாக சொல்லணும்னா தெரியுமே, எல்லாத்துக்கும் தான் தெரியுமே.
சொல்லுங்கள். சரி.
எல்லாத்துக்கும் மணிங்கிறது ஒரு இந்த விஷயத்துக்கு மணிங்கிற ஒரு விஷயத்த வாங்கிட்டு அதுக்கு இது பண்ணுறாங்க. 5 வருஷம் 10 எலெக்ஷனில் இருக்க போகிறவங்க அதை கால்குலேட் பண்ணோம்னா ஒரு நாளைக்கு ₹1 கூட வராது. இப்போ அந்த சிந்தனை கூட இல்லாமல் எல்லோரும் காசு ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு பண்ணுறதுனால ஸோ ஜனநாயக முறைப்படி இது நடக்கிறதில்ல எலெக்ஷனு. என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதான்.
சரிண்ணே, இப்போ திமுக அதிமுக இருக்கும்போது இவங்களை மாற்றமாக நீங்கள் சொல்கிறதுக்கான காரணம் என்ன?
திமுக அதிமுக மாறி மாறி கடந்த பல ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. பட்டு டெவலப்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிறதுனால நமக்கு சென்னை டெவலப் பண்ண மாதிரி தெரியும். பட் சுற்று வட்டாரம் கிராமங்கள் அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படியே அதே அடித்தட்டு அதே நிலைமையில தான் இருக்குது. ஸோ மற்ற எல்லாத்தையும் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணல அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. நம்ம எதுவுமே அவங்களுக்கு அடிமட்ட லெவல் வரைக்கும் போய் சேரலை. சேர்ந்தா இந்நேரம் எல்லாமே இந்நேரம் டெவலப் ஆகிருக்கும் தமிழ்நாடு. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா பல பல ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சுட்டு வராங்க, மக்கள் இன்னும் அதே நிலைமையில தான் இருக்காங்க அப்படிங்கிறது என்னோடய கருத்து.
அதனால் சொல்கிறீங்க.
ஆமாம்.
சரி, நன்றி.
ம் சரி.
இல்லை.
இப்போ வரைக்கும் எந்த கட்சி வந்தாலும் ஒரு ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் நமக்கு எதுவும் கிடைக்கலைங்க. ஸோ யாராவது புதுசாக வந்தால் நல்லாயிருக்கும்னு அந்த ஒரு தாட் தான் மக்களுக்கு. இப்போ யங்ஸ்டர்ஸ் யாராவது வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரி, புதுசானா அந்த வகையில் யார் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இப்போ நாம் தமிழர் அவங்களாம் கொஞ்சம் புதுசாக தான் இருக்காங்க.
ம்
Because DMK ADMK நம்ம நிறையா பார்த்துட்டோம், பிஜேபியும் பார்த்தாச்சு. வேறு யாராவது புதுசாக வரட்டுமே, புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு தரலாம்.
ம் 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 அவங்கள நாம் தமிழர் ஒரு மாற்றமாக பார்க்கறதுக்கான காரணம் என்னென்ன?
அதுதான் காரணம்லாம் இல்லை, லைக் புதுசாக வரவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமே. அவர் ஸ்பீச் நல்லாயிருக்கும் நார்மலாகவே.
ம் ம்
ஸோ அது பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. டிஎம்கே ஏடிஎம்கே நம்ம நிறையா நம்ம பார்த்துட்டோம் நம்ம. ஸோ அதனால தான் ஒரு புதுசாக இருக்கட்டுமே, சேஞ்ச் இருக்கட்டுமே நம்ம ஊருக்கு.
சேஞ்சஸ். ம் ம்
ஏன்னா நான் டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஓகே, நம்ம சென்னை பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட் இருக்குது. பட் ஸ்டில் மற்ற கண்ட்ரிக்கு பார்க்கும்போது இன்னும் டெவலப்மெண்ட் தேவைப்படுது நம்ம ஊருக்கும். ஸோ அதனால் யாராவது புதுசாக வரட்டும், பார்க்கலாம்.
புதுசாக வரட்டும்.
புதுசாக வரதவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கணும் நம்ம புதுசாக வரவங்க.
ம்
எந்த கட்சி வந்தால் வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறத தாண்டி எல்லா கட்சியுமே வந்து நாட்டை ஆண்டிருக்காங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபியுமே இப்போ மேலே ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. புதுமுகத்துக்கு வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது என்னோடய எண்ணம். அந்த அடிப்படையில் பார்த்தா நாம் தமிழருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம், அவங்க எப்படி செயல்படுறாங்கன்னு பார்க்கலாம்.
ம் ம் குறிப்பிட்டு அவங்கள சொல்கிறதுக்கான காரணம்?
குறிப்பிட்டு அவங்களுடைய கொள்கைகள் வந்து நல்லா இருக்குது, மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க கரெக்டாக அவங்களுடைய கொள்கைகளை வந்து. அதை அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அதை அவங்க செயல்படுத்துவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
ம் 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 ஒரு இளைஞராக உங்களை கவர்ந்த கொள்கைகள் அவங்க கட்சியில் ஏதாவது நீங்கள் மக்களுக்கு சொல்ல விரும்பினா சொல்லலாம்.
அவங்களுடைய கொள்கைகளை எனக்கு கவர்ந்த கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விவசாயத்துக்கு அவங்க ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க செயல்படுறாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் ஒரு ஏற்றுமதி, இப்போ காவேரியிலேருந்து தண்ணி வாங்கணும் அப்படின்னா அவனுக்கு தேவையானதை ஒன்று நம்ம நிப்பாட்டினா அவன் நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவாங்கிறது சீமானோட கொள்கைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்
அதனால் எனக்கு நாம் தமிழர் வரணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
சரி, இப்போ அவங்களோட சின்னலாம் மாற்றிட்டாங்க. அவங்க சின்னம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு முதல்ல?
சின்னம் வந்து நீங்கள் கையில் பிடிச்சிருக்கீங்கல்ல, அதுதான் மைக்கு சின்னம் தான் இப்போ கொடுத்துருக்காங்க.
அதுதான்.
அந்த சின்னத்தை தான் அவங்க வச்சு இந்த வட்டம் போட்டியிட போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு தெரில, நம்ம அதை பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
திமுக அவங்க வந்து என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ணல. ஒன்றுமே பண்ணலன்றதை விட திருப்பி அவங்க பண்ணுறது அந்த டிப்பிக்கல் அரசியல் தான். அதிமுக திமுக சேம். அவங்கள இவங்க குறை சொல்லுவாங்க, இவங்கள குறை சொல்லுவாங்க. வந்து உருப்படியாக இந்த 3 வருஷத்தில் என்ன பண்ணியிருக்காங்க? நீதி இன்ஃபேக்ட் நல்லது பண்ணுறத விட திருப்பி நிறையா ட்ரிகர் பண்ணுற மாதிரி தான் நிறையா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எலெக்ஷனில் தெரில, அது என்னதான் இருந்தாலும் அது மத்திய அரசில். பட் அடுத்து நம்ம சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது கண்டிப்பாக வந்துட்டு நாம் தமிழருக்கு வந்துட்டு சான்ஸ் கொடுக்கணும். அதுதான் வந்தால், அதாவது வர்றதுக்கு முன்னாடியே நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. அவங்க பண்ணுற சின்ன சின்ன விஷயங்களை கூட வந்துட்டு கேள்வி கேட்குறாங்க. அதே கேள்வியை இப்போ இருக்கிறவங்ககிட்டயே, இத்தனை வருஷம் ஆண்டவங்ககிட்டயே அவங்க மக்கள் அவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா மேபி அவங்க நல்லா இருந்திருப்பாங்க. ஐ மீன் நல்லா இது பண்ணியிருப்பாங்க. பட் புதுசாக அவங்க வர்றதுக்கு முன்னாடியே அவர் வாய் வழியே பேசுகிறாரு, பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா ஃபஸ்ட் வந்தால் தான் தெரியும். பட் அவங்க சொல்கிற சில கொள்கைகள் வந்து இப்போதைக்கு தமிழ்நாட்டுக்கு தேவை.
என்னென்ன கொள்கைகள் தேவைன்னு சொல்கிறீங்க?
தற்சார்பு பொருளாதாரம்னு சொல்கிறாங்கல்ல அது, அப்புறம் வந்து விவசாய ரிலேட்டடாக வந்துட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது அதிகமாக, அப்புறம் அந்த இயற்கை வளங்களை வந்து பாதுகாக்கிறது, அந்த மாதிரி இது வந்துட்டு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன்.
அவசியம்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா ரொம்பவே மோசமான சுச்சுவேஷனில் இருக்குது எல்லாருமே, எல்லா ஏரியாவிலும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இங்கிட்டு தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு நார்த்தில் ஒரு மாதிரி, சவுத்தில் ஒரு மாதிரி, எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது. இப்போ சென்னை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் தமிழ்நாடுன்னு முடிவு பண்ணக்கூடாது. அங்கிட்டு போனீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. நான் தெற்கில் போனீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது, அப்படியே தான் இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் புது புது அவங்க செய்கிறாங்க செய்யலை, பட்டு என்ன சொல்கிறது, இப்போ கொள்கை அளவில் கூட ஒரு பேப்பர் அளவில் கூட அவங்கக்கிட்ட நிறைய புது ஐடியா, புது கொள்கைகள் இருக்குது. அது வந்து வந்து செய்கிறாங்களா செய்யலாங்கிறது வந்தால் தான் தெரியும்.
அதுக்கு மக்கள் கொடுத்தா தான் தெரியும்.
கொடுத்து தான் ஆகணும். ஆமாம், இப்போ 70 வருஷமாக இவங்க தானே இருக்காங்க. அது என்ன திருப்பி திருப்பி குறை சொல்கிறாங்க, திருப்பி அவங்களுக்கே தான் போடுறாங்க, காசு கொடுத்துட்டு திருப்பி அவங்களுக்கே தான் ஓட்டு போடுறாங்க.
சரி, மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த தேர்தலில் இந்த தவறுலாம் பண்ணாதீங்க, கொஞ்சம் இந்த மாதிரி எதனா பண்ணுங்கன்னா மக்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
காசு வாங்கக்கூடாது. அவங்க என்ன எல்லாரோட மைண்ட் செட் என்ன இருக்குது, நான் வாங்காமல் இருக்க போகிறதுனால அவங்க கொடுக்காம இருக்க போகிறாங்களா, இல்லை எல்லோரும் வாங்குறாங்க நான் மட்டும் வாங்குற அந்த 2000 ரூபாயில என்ன ஆயிர போகுதுன்னு கேட்குறாங்க. அது அப்படி ஒவ்வொருத்தர் நினைக்கிறதுனால தான் எல்லாருமே வாங்குறாங்க. ஒருத்தவங்க காசு ஒரு கொடுத்து ஒரு வேலை ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க என்ன நல்லது செய்ய வராங்க? காசு கொடுத்து ஏதாவது ஒன்று பண்ணி ஜெயிச்சிடணும்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வந்து நல்லது பண்ணுறதுக்கு வரல. அதை காசு கொடுத்து அதை ட்ரிபிள் மடங்காக எப்படி எடுக்கிறது அப்படின்றதுக்கு தான் வராங்க. ஸோ அதை நிப்பாட்டினாலே எனக்கு தெரிஞ்சு இருக்கிற கட்சிகள் கூட எனக்கு தெரிஞ்சு நல்லது பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. நம்மகிட்ட தான் மாறணும். அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு திருப்பி அவங்களே குறை சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. 70 வருஷமாக அப்படி தானே பண்ணிகிட்ருக்காங்க, என்ன சேஞ்ச் ஆகிருக்கு? எந்த கட்சியும் ஒரு எல்லா கட்சியும் என்ன சொல்கிறது அப்படி தான் இருக்குது. ஒரு டிப்பிக்கலாக எப்படி இருக்காங்களோ அப்படி தான் இருக்காங்க. நல்லா இப்போ அன்புமணி கூட பாருங்கள், அவர் நல்லா பேசுவார் வைப்பார், கடைசியில் பாருங்கள் பிஜேபியோட போய் கூட்டணி வச்சுருக்காரு. அதை என்ன பண்ண முடியும்? அது அந்த நேரத்தில் வந்தோடனே மாறிடுறாங்க. ஸோ அந்த வகையில் எதுவுமே இல்லாமல் என்ன ஆனாலும் கூட்டணி இல்லை அப்படின்ட்டு தனியாக நிற்கிறாங்க என்டிகே. ஸோ அவங்க வந்தால் பெட்டராக இருக்கும்.